Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம், அஸ்தங்கம். ஒரு கிரகம் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருந்தால் தனது சக்தியை இழக்கும். எனவே அந்த கிரகம் அதற்கு உண்டான வேலையை செய்ய முடியாது, அதன் குணத்தை காட்ட முடியாது. இதனுடைய பொருள் என்ன? சூரியனுக்கு மிக அருகாமையில் புதன் இருந்தால் அன்னாருக்கு கல்வி வராது வைத்துக்கொள்ளலாம். ஏன்னா கல்விக்கு காரகன் புதன் தானே. ஆனால் வேறொரு நூல் கூறுகிறது, அந்த புதனுடைய தன்மையை சக்தியை தான் எடுத்துக்கொண்டு சூரியன் தனது புத்தியில் செய்வார். இந்த இரண்டு கோட்பாடுகள் இருக்கின்றன. இதை பற்றி சற்று ஆராய்வோம். அஸ்தங்கம், சூரியனுக்கு மிக நெருக்கமாக ஒரு கிரகம் இருந்தால் சூரிய ஒளியில் இதன் ஒளி வராது. இதுதான் அஸ்தங்கம் சுருக்கமாக சொன்னார். இதனுடைய அளவு கூட நூலுக்கு நூல் வித்தியாசப்படுகிறது. சுக்கிரன், புதன் இவர்களெல்லாம் பத்து பாகைக்குள், சனி, செவ்வாய் இவர்களெல்லாம் பதினைந்து பாகை வரை அசங்கம். பதினைந்து பாகை தாண்டினால்தான் அசங்க யோகம் விடுபடுவதாக சொல்லுகிறது. பல நூல்கள் பத்து பாகை தான் சொல்கிறது. சூரியனிலிருந்து பத்து பாகை வரை ஏதேனும் கிரகம் இருந்தால் அசங்கம். ஆக அசங்கம் என்ற ஒன்றை ஒப்புக்கொள்கிறது, அதனுடைய அளவு தான் வித்தியாசப்படுகிறது. இருக்கட்டும். ஒரு நூல் என்ன சொல்கிறது? இந்த கிரகம் செயலற்று போகும் அசங்கமானால். இன்னும் சில நூல்கள் என்ன சொல்லுகின்றன? இதனுடைய சக்தியை சூரியன் பெற்று தனது தசாபுத்தியில் செய்யும். இந்த இரண்டில் எது உண்மை? அன்பர்களே, பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்து பார்த்தும் பல்வேறு ஜாதகங்களை பார்த்தும் பெற்ற அனுபவத்தில், ஏனென்றால் என்றுமே படித்தது மட்டும் போதாது, அனுபவ ரீதியாக அறிய வேண்டும். நமது ஜாதகமோ வேறொரு ஜாதகமோ அனுபவ ரீதியாகவும் அறிய வேண்டும். அதுதான் சரியான ஒரு மார்க்கம். அப்படி பார்த்தால் சூரியனும் புதனும் ஒருங்கிணைந்த நபர்களுக்கு கல்வி, கணிதம், பேச்சு நன்றாக இருக்கிறது. ஆக இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை என்னவென்று சொன்னால், எந்த கிரகம் அசங்கம் ஆனாலும் அதன் தன்மையை சூரியன் பெற்று இது தனது பலனை தரும் நேரத்தில் இந்த பலனையும் சேர்த்து கொடுக்கும். இதுதான் படித்ததிலும் அனுபவ ரீதியாக பார்த்ததிலும் கிடைத்த பாடம் அன்பர்களே. எனவே அஸ்தங்க யோகத்தை பார்த்து யாரும் அந்த அளவுக்கு பயப்பட வேண்டாம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மிக சிறந்த மனிதர் என்ற ஒரு பட்டத்தை நீங்கள் உங்களுக்கு மேல் உள்ளவர்களிடமிருந்து பெறுவீர்கள். அதுதானே பெருமை. அந்த பெருமை இன்று உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டக்கணக்கு ஓடுகிறது, மறுபாதி லாப கணக்கு வருகிறது. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, உங்களது போக்கிற்கு, உங்களது லட்சியத்திற்கு உறுதுணையாக இருப்பதற்கு ஒரு சில நபர்கள் வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. உங்கள் பலம் கூடும் நாள். கடகராசி அன்பர்களே, இதுவரை நீங்கள் செய்த பாணியில் அல்ல, ஒரு புது வழியை கண்டு அதன் வழி நடந்து, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி நடந்து வந்துவிட்ட கஷ்டத்தை போக்குகின்ற முயற்சியில் வெற்றி. ஆனால் இந்த வெற்றி சாதாரண வெற்றி அல்ல, சற்று கஷ்டப்பட்டு பெறுகின்ற வெற்றியாக காட்டுகிறது.
சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் புத்தியை நல்லபடியாக பயன்படுத்தி நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை திறமையாக நீங்கள் நடத்தி முடிக்கும் நாள் இந்த நாள். கன்னி ராசி அன்பர்களே, திணிக்கப்பட்ட ஒரு போட்டியில் இன்று உங்களுக்கு வெற்றி. போட்டி பந்தயங்களில் வெற்றி. துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு வர வேண்டியது, நியாயமாக வர வேண்டியது, அதை பெறுவதற்கு கடும் போராட்டத்தை இன்று நீங்கள் நிகழ்த்த வேண்டும். இந்த நாள் அப்படி இருக்கிறது, கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, உங்கள் பணத்தேவை பூர்த்தியாகும். இது பூர்த்தியாவதற்காக நீங்கள் ஆற்றும் ஒரு பணி, நீங்கள் காட்டும் ஒரு வித்தை வெற்றியை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களே, பெரிதினும் பெரிது விரும்பி அந்த விருப்பத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றும் நாளாக காட்டுகிறது. இன்று அடைந்த வெற்றியை நீங்களே நம்ப கஷ்டப்படுவீர்கள். அத்துணை பெரிய வெற்றி உண்டு. மகர ராசி அன்பர்களே, இன்று கிடைக்க வேண்டியது கால தாமதமாகலாம் அல்லது தள்ளி போகலாம். எதனால்? உங்கள் பேச்சால். அப்படி என்றால் இன்று நல்லது நடக்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ரொம்ப பேசக்கூடாது. கும்பராசி அன்பர்களே, எப்படி எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரிடம் என்னென்ன சொல்ல வேண்டும் என்பதிலெல்லாம் ஒரு தெளிவு பெற்று அதை சரியாக முறைப்படுத்தி செயல்பட்டு எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள்.
மீனராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்கள் அனைத்தும் இன்றைய நன்மையை எதிர்பார்த்து அல்ல, நாளைய நன்மையை கருத்தில் கொண்டு செயல்படுவதாக இருக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.